Ayyanar Thunai சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பக்கம் என்னடானா நம்ம நிலாவை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு சும்மா கவனி கவனின்னு கவனிக்கிறாங்க. மீன் குழம்பு வச்சிருப்பாங்களாட்டுக்கு. நம்ம நிலா சாப்பிடும் பொழுது தொண்டையில முள்ளு மாட்டிக்குது. உடனே தன்னோட அப்பா, அதாவது மனோகரன் தான் சோத்தை எடுத்து வாயில கொடுத்து, வழக்கம் போல சீரியல் சினிமாவோடலாம் முள்ளை எடுப்பாங்க இல்லையா, முள்ளு மாட்டிக்கிச்சுன்னா சாப்பாட்டை உருட்டி விழுங்குனா முள்ளு போயிடும் இல்லையா, அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்பா இப்படியெல்லாம் நம்மளை கவனிச்சுக்கிறாரே அப்படின்னு சென்டிமெண்ட்ல அப்படியே நிலா ஒரு பக்கம் உருகிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் நாடகத்தையே ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நம்ம நிலாவோட அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா போன் வர்ற மாதிரி போன் பேசிக்கிட்டே வந்து, இன்னும் சரக்கு போய் சேரலையா, நம்ம கொடுத்த பணம் நகைலாம் போய் சேரலையாம்பா அப்படின்னு மனோகரன் கிட்ட சொல்ல, கண்டிப்பா அவன் போயிருப்பானே, இந்நேரம் நான் சொன்ன நேரத்துக்கு போயிருக்கணுமே அப்படின்னு பார்க்கும் பொழுது, இல்ல இன்னும் போய் சேரலையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, ஒருவேளை கரெக்டான அட்ரஸ் கொடுக்கலையோ அப்படின்னு நிலா பேச, எதுக்கும் நான் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எடுத்து செக் பண்ணா, இல்லையே நான் கரெக்டான இடம் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு மனோகரன் சொல்ல, அதுக்கப்புறம் நீ வந்து மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு பாருமா அப்படின்னு கேட்க நிலா ஃபோன் போடுறாங்க. ஆனா நம்ம சோழனை தான் பிடிச்சி வச்சிருக்காங்களே, போனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. உடனே நம்ம நிலாவோட அண்ணன் இது தாண்டா சமயம் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாப்புல. ஒருவேளை பணத்தையும் நகையும் பார்த்த உடனே அதை எடுத்துக்கிட்டு ஓடிட்டானோ அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாப்புல. இதை கேட்ட உடனே நிலாவுக்கு கோவம் வந்து அவர் அப்படியாப்பட்ட ஆளுதான் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. நிலா இப்படி பேசவும் ஆரம்பத்துல நம்ம மனோகரனும் வந்து பாத்தீங்கன்னா நிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுறாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல வெளியில போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா யார் யாருக்கோ ஃபோன் பண்ணி கேட்கிற மாதிரி கேட்டுட்டு வந்து, ஆமா ஐம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே வண்டியை ஆஃப் பண்ணி திருப்பி இருக்காப்புல. அது மட்டும் இல்ல அப்பவே போனையும் ஆஃப் பண்ணி இருக்கிறாப்புல. பிளான் பண்ணி தான் பணத்தை எடுத்துக்கிட்டு போயிருக்கிறாப்புல. நம்ம சென்னைக்கு போயிட்டு அவங்க ஃபேமிலியை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப நிலாவோட அண்ணன் பேச ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ இப்ப மனோகரனும் சேர்ந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாப்புல. சோழன் தான் பணத்தை திருடிட்டான், எங்களுக்கு வர்ற இன்ஃபர்மேஷன் அப்படிதான் வருது அப்படிங்கிற மாதிரி நிலா கிட்ட சொல்ல, நிலா தனி ஒரு ஆளா சோழனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோழனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, சோழன் அப்படியாப்பட்ட ஆளுலாம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நாங்க சென்னைக்கு போயிட்டு இப்பவே சோழனோட ஃபேமிலியெல்லாம் பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் இருங்க நானே ஃபோன் பண்ணி கேட்கிறேன் அப்படின்ட்டு நிலா ஒரு பக்கம் போயிட்டாங்க. இந்த பக்கம் சோழனை ஒரு எப்பயும் போல ஒரு குடோன்ல கொண்டு போய் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. என்னைய எதுக்குடா அடைச்சி வச்சிருக்கீங்க, என்னை அடைச்சி வச்சுலாம் அஞ்சு பைசா தரமாட்டாங்க, நீங்க யாரு, எதுக்காக என்னைய பிடிச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டு கத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. இவனை இப்படியே விட்டா கத்திக்கிட்டே தான் இருப்பான்னு சொல்லி வாயிலையும் ஒரு பிளாஸ்டரைய போட்டு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.